விஜய் டிவியின் Pandian Stores 2 சீரியல் தற்போது உச்சகட்ட பரபரப்பில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய எபிசோடில் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியாக Pandian குடும்பத்தினர்களுக்கு ஜாமீன் கிடைத்து விடுகிறது. சிறையில் இருந்து வெளியே வந்த சரவணன் முன்பை விட மிகவும் மனமுடைந்து காணப்படுகிறார். தங்களை ஏமாற்றி திருமணம் செய்த தங்கமயிலையும் அவரது குடும்பத்தையும் இனி ஒருபோதும் மன்னிக்க முடியாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். குறிப்பாக, நான் செத்தாலும் இனி தங்கமயிலோடு வாழ மாட்டேன் என்று அவர் Pandian முன்னிலையில் ஆவேசமாக சொல்வது Pandian குடும்பத்தையே அதிர வைத்துள்ளது. பாக்கியம் மற்றும் அவரது கணவர் போட்ட தந்திரமான திட்டங்கள் அனைத்தும் சரவணனின் இந்த அதிரடி முடிவால் தவிடுபொடியாகிவிட்டன. எப்படியாவது Pandian குடும்பத்தை சரி கட்டி விடலாம் என நினைத்த பாக்கியத்திற்கு சரவணனின் பிடிவாதம் பெரிய இடியாக இறங்கியுள்ளது. தங்கமயில் அழுது துடித்தாலும் தனது நேர்மையான வாழ்க்கையில் கரை படிந்ததை சரவணனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனி அந்த உறவில் ஒட்டுமில்லை, உறவுமில்லை என்ற ரீதியில் சரவணன் பேசும் பேச்சுகள் தங்கமயில் குடும்பத்தினரை நிலைகுலைய செய்துள்ளது. நிலைமை கைமீறி போவதை உணர்ந்த பாக்கியம் அடுத்த கட்டமாக தனது ஏழரை வேலையை தொடங்குகிறார். எங்கள் மகள் இனி உங்கள் வீட்டில் வாழப் போவதில்லை என்றால் நாங்கள் போட்ட 80 பவுன் நகையை திருப்பி தந்துவிடுங்கள் என்று ஒரு புதிய பிரச்சனையை ஆரம்பிக்கிறார். ஆனால் உண்மையில் அந்த நகைகள் அனைத்தும் போலி என்பது Pandian குடும்பத்திற்கு தெரியாது. பாக்கியத்தின் இந்த நகை பேச்சு ஒரு பெரிய மோசடியை மறைப்பதற்கான தந்திரம் என்பதை புரிந்து கொண்ட மீனா மற்றும் ராஜி அவருக்கு தக்க பதிலடி கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றனர். எதிர்கால ஊகங்களின்படி இந்த நகை பிரச்சனைதான் தங்கமயில் குடும்பத்தின் மொத்த முகத்திரையையும் கிழிக்கப் போகிறது. பாக்கியம் கேட்கும் 80 பவுன் நகைகளில் 8 பவுன் தான் உண்மையான தங்கம், மற்றதெல்லாம் கவரிங் என ஏற்கனவே மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரியும் என்பதால் அந்த உண்மையை குடும்பத்தினரிடம் சொல்லும் வாய்ப்புள்ளது. அப்போது அந்த நகைகள் அனைத்தும் போலி முலாம் பூசப்பட்டவை என்ற உண்மை அம்பலமாகும் போது Pandian முன்னிலையில் தங்கமயில் குடும்பம் கூனி குறுகி நிற்கும் காட்சிகள் அரங்கேறலாம். அல்லது நாங்கள் போட்டது உண்மையான தங்கம், நீங்கள் தான் கவரிங் வைத்து ஏமாற்றிவிட்டீர்கள் என பாக்கியம் கூறவும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் மீனா, ராஜி தங்களது அறிவுக்கூர்மையால் பாக்கியம் செய்த மற்ற பண மோசடிகளையும் ஆதாரத்துடன் நிரூபிக்க திட்டமிடுவார். சரவணன் தனது முடிவில் மாற்றமில்லாமல் இருந்தாலும் பாக்கியம் சும்மா இருக்காமல் Pandian குடும்பத்தின் மீது நகைக்காக மீண்டும் ஒரு பொய் வழக்கு போட முயலலாம். இந்த இக்கட்டான நேரத்தில் மீனா மற்றும் ராஜி இருவரும் இணைந்து தங்கமயில் குடும்பத்தின் பித்தலாட்டங்களை ஒவ்வொன்றாக வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார்கள். மருமகள்களின் இந்த அதிரடி போராட்டத்தால் Pandian குடும்பம் பெரும் அவமானத்தில் இருந்து காப்பாற்றப்படும் நிலை உருவாகும் என தெரிகிறது. இறுதியாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் இந்த சோதனையில் இருந்து எப்படி மீண்டு வரப்போகிறது என்பதே கதையின் அடுத்த கட்டமாகும். சரவணனுக்கு வேறொரு பெண்ணை தேடும் முயற்சியில் Pandian இறங்குவாரா அல்லது தங்கமயில் உண்மையிலேயே திருந்தி மன்னிப்பு கேட்பாரா என்பது இனிவரும் எபிசோட்களில் தெரியவரும். எது எப்படியோ பாக்கியத்தின் பேராசைக்கும் பொய்யுக்கும் மீனாராஜி கூட்டணியின் பதிலடி மிகவும் காரசாரமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.